வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவு கண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு Congress தேர்தல் அறிக்கை 25 கேரண்டி, அது ஏற்கனவே பொது வழியில் வந்துருச்சு. அதையும் தாண்டி நாளைக்கு ஒரு பெரிய ரேலி ஜெய்ப்பூர், தெலுங்கானா. ஜெய்ப்பூரை தேர்ந்தெடுத்ததன் காரணம் என்ன? ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ராஜஸ்தானில் வந்து சச்சின் பைலட்டும் அசோக் கெலாட்டும் ஒன்றாயிட்டாங்க. உங்கள் பையன் நிற்கிறார், இவர் ஆதரவு கொடுக்குறாரு. இப்படி பரபரப்பான சூழ்நிலையில் ராஜஸ்தானில் இந்த தடவை குறைஞ்சது 14 சீட்டு ஜெயிக்கணுங்கிறது Congress ஓட இலக்கு. இதையும் தாண்டி கடைசி கட்டத்தில் பயங்கர திருப்பங்கள் நடக்க போகுது. குறிப்பாக இந்த ED அப்படிங்கிற ஒரு துறையை வைத்துக்கொண்டு bjp பெருமளவுக்கு பணம் சம்பாதிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு rahul தொடர்ந்து வைக்கிறாரு அதானி. அதையும் தாண்டி மிரட்டப்பட்ட அந்த நிறுவனங்கள், அதிலும் குறிப்பாக ED அதிகாரிகளை பேசக்கூடிய ஒரு ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை உண்டு பண்ண போகுது. அது வந்து தேர்தலுடைய அஸ்திரமாக Congress வச்சிருக்கு. எப்படி bjp வந்து ராஜ்நாத் சிங் தலைமையில் வந்து ஒரு மேனிஃபெஸ்டோ குழு போட்டு அவங்க ஒரு அறிக்கை இவ்வளோ நாள் பண்ணலையேன்னு கேட்டால் இப்போ ஒரு அறிக்கை விட போகிறாங்க. என்னங்கிறது இது வரைக்கும் தெரியல. அது என்ன அறிவிப்பு போட போகிறாங்கன்னு தெரியல. சொல்லுவார் 2046 47 தான் என்னுடைய இலக்குன்னு சொன்னாலும் இப்போ இருக்கிற நிலைமையில மக்கள் அதை நம்புவாங்களாங்கிறது பெரிய, இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் பண்ணீங்கன்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் Congress உடைய அடுத்த கட்ட இலக்கு என்ன? Congress எந்தெந்த மாநிலங்களை இப்போ வெகுவாக குறிவைத்து கொண்டிருக்கிறது? இன்னைக்குள்ள நிலைமையில இந்த மாதிரி வலுவான ஆதாரங்கள் பொது வழியில வந்தால் அது எந்த விதமான தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொது வழியில நிறைய விஷயங்களை மிக மிக முக்கியமான விஷயம். இப்போ கொல்கத்தாவில் இந்த சந்தோஷ் காளி விஷயத்தை நம்ம பெரிய அளவுக்கு பேசி அதுக்கப்புறம் அந்த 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 லேடி அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து வெளியிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ED-யில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது வந்து இன்னைக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அதிகாரி வெளியில வந்து நிர்மலா சீதாராமன் மேலே ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. அதே போல ஒரு அதிகாரி இன்று வெளிப்படையாக சில விஷயங்களை பகிர போறாரு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அது பெரிய அளவுக்கு bjp க்கு ஒரு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். அதாவது எந்தெந்த நிறுவனங்கள் பயன்பெற்றது, எந்தெந்த நிறுவனங்கள்கிட்ட இவங்க வந்து போய் வந்து எதுவும் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க, எந்தெந்த நிறுவனங்கள் குறிவைக்கப்பட்டன, இன்னொன்று Congress உக்கு வந்து பணம் கொடுக்கக்கூடிய ஊடகங்களை குறிவைத்து பண்ணும், இன்னும் சொன்னால் அந்த ஆட்களை மாற்றினது அங்கித் திவாரி வரைக்கும் இது பெரிய லெவலுக்கு போகுது. இங்கே திமுக எப்படி வந்து அங்கித் திவாரியை வந்து வெளில விட்டுட்டாங்க, ஆனாலும் பல தகவல்கள் இன்னும் பொது வழியில் உலாவிட்டு இருக்கு. அங்கித் திவாரி வாக்குமூலம் கொடுத்தாரு, அந்த வாக்குமூலம் கொடுத்ததுனால தான் இது வரைக்கும் ED, இன்னும் குறிப்பாக சொன்னால் மாவட்ட ஆட்சியர்லாம் கூப்பிட்டு விசாரிக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இனிமேல் எந்த அளவுக்கு அது இறங்கி பண்ணுவாங்கன்னு தெரியும். ED அதிகாரிகள் மத்தியிலேயே ஒரு பெரிய ஒரு குழப்பம் நீடிக்குது. வரக்கூடிய தேர்தலில் modi கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவாருன்னு இறங்கி பண்ணிட்டு இருந்தவங்க கொஞ்சம் பின்வாங்குறாங்க, நல்லாவே தெரியுது. இப்போ ED-யில் இருக்கக்கூடிய இந்துத்துவ சிந்தனை உள்ள ஆட்களை வைத்து இவர்கள் இறங்கி சில விஷயம்லாம் பண்ணுறாங்க. அதற்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவதுன்னா பெரிய ஊடகங்கள் இருக்குங்க, அதெல்லாம் bjp க்கு ஜால்ரா, ஓரளவுக்கு நடுநிலையாக இருக்காங்கல்ல, அந்த ஊடகங்களில் நேற்று இல்லை முந்தா நாள் ஒரு பெரிய ஆர்டிக்கல் வருது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இடிலேயே இப்போ ரெண்டு பிரிவு ஆயிடுச்சு. ஒரு பிரிவு bjp, அதாவது அவங்கெல்லாம் வளமாக bjp சப்போர்ட்டோட இயங்குறவங்க உயர் பதவியில் இருக்காங்க. இந்த தகுதியானவர்களாக இருந்தும் அவர்களெல்லாம் ஓரம் கட்டி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கவர்கள் ஒத்துழைப்பதில்லை. இது என்ன விஷயம்னா, அந்த வேகமாக இயங்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களே சில பேர் பின்வாங்குறாங்க. இல்லாட்டினா இந்த Congress 31ஆம் தேதி, மார்ச் 31ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு வேட்டை நடத்தியிருக்கோம், அது தடுக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் 31ஆம் தேதி இந்தியா கூட்டணி ரேலி, அந்த ரேலி நடக்கும்போதே இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் வீட்டில் ரெய்டு விடுறதா பிளான் ஏற்கனவே. அது தடுத்து நிறுத்தப்பட்டது காரணம் என்ன, பல அதிகாரிகள் வரமாட்டாங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே துரைமுருகன் சொல்லிட்டு இருந்தா தெரியுங்களா, 50 பட்டாலியன் தயாராக இருந்தது தமிழ்நாட்டில் ரெய்டு விடுறதுக்கு, அதுவும் நிறுத்தப்பட்டிருக்கு. இது பலவிதமான சந்தேகங்களை ஏற்படுத்துது. கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இடி யாரையுமே தூக்காமல் இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா modi அவர்கள் சொல்கிறாரு, அரசியல்வாதிகளில் 3% தான் அரசியல்வாதிகள் இடி தூக்குனாங்க, மற்றவங்களாம் வெளியாட்கள்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சம்பவம் வெளியாகி பெரிய அதிர்ச்சி இருக்குது. இன்னைக்கு இடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பெரும்பாலானோர் இவங்க சொல்கிறத கேட்கறதில்ல. ஏன்னா மிஸ்ரா அவர்கள் தான் இதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கார். ஏற்கனவே மிஸ்ரா அவர்கள் தான் இடியில் இயக்குனராக இருந்தார். அவரை மாற்ற மாட்டேன்னு சொல்லி அவருக்கு நிறைய கொடுத்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்த அதிகாரி இருந்தாலும் மிஸ்ரா பல ஆலோசனை கூறுறார். இப்போ உள்ளுக்குள்ள ரெண்டு பிரிவாயிடுச்சு. இப்போ இடி அதிகாரிகள் மத்தியிலேயே ஒரு பெரிய பிளவு வந்துருச்சு. வரக்கூடிய நாட்களில் இது பெரிய பிளவாக மாறும். இனிமேல் இப்போ இனிமேல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் அவங்க தான் சொல்கிறாங்க, இனிமேலாம் வந்து பெரிய ரைட்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே ஒரு பயம் வந்துடும். இன்னொன்று, இவங்க சொல்கிறவங்க மேலெல்லாம் கேஸ் போடுற நிலைமையெல்லாம் வராது. கெஜ்ரிவால் தான் அவங்களுடைய கடைசி இலக்கு. இதுக்கு மேலே ஒரு பெரிய ஆட்களை எல்லாம் அவர்கள் பிடுங்குவதற்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திட்ட ஆரம்பிச்சிருப்பார், இன்னும் திட்டுவார். நம்ம இன்னும் சொல்கிறோம், அவருக்கு ஒரு முடிவு பண்ணிட்டார். bjp டார்கெட் பண்ணால் ஓட்டு கிடைக்காது, இனிமேல் ஈடிலாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, இறங்கி அடிப்போம். இன்னும் 5 நாள் இருக்குது, 5 நாள் ஏதாவது பண்ணாங்கன்னா அனுதாபம் ஆயிரும். அதனால் இன்றைக்கி இடியில் இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பிரிவாக பிரிவார்கள். அது ஏகப்பட்ட விஷயத்தை ஏற்படுத்தும். ஒன்று. இன்னொன்று, குஜராத்தில் அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 2-3 பேர் வீட்டில் ஏற்கனவே ரெய்டு பண்ணாங்க. அதில் ஆவணங்கள்லாம் கைப்பற்றியிருக்கு அப்படின்னு ஏற்கனவே இடிலாம் சொன்னது. அவங்கள தூக்குற மாதிரி இருந்துச்சான். இது வந்து பெரிய பிளானோட, ஏன்னா வந்து நிறையா இடத்துல பணம் பதுக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா குஜராத்தை நீங்கள் வந்து Congress ரொம்ப எய்ம் பண்ணுறாங்க. ஏன்னா இன்றைக்கி அவர்கள் ஆம் ஆத்மி அப்படிங்கிற ஒரு கட்சி சேர்ந்த உடனே அந்த ஊழலுக்கு எதிராக, ஏன்னா ஆம் ஆத்மிக்கு ஓரளவுக்கு ஓட்டு இருக்குது ராஜஸ்தானில். ராஜஸ்தானில் குறி வைக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய 3 பேரை பிடிச்சி பெரிய அளவுக்கு அமௌண்ட் அச்சீவ் பண்ணுங்கிறது ஈடியோட எண்ணம். ஆனால் கடைசி நேரத்தில் பின்வாங்கப்பட்டது. இது நடந்தது 31ஆம் தேதி அன்னைக்கு இது நடக்க வேண்டியிருந்தது, தடுக்கப்பட்டது. ஒவ்வொரு விஷயமா வெளில வந்துட்டு இருக்குது. என்ன ஒரு விஷயம், bjp எல்லா இடத்துலையும் பணத்தை ஃபுல்லாக இறக்கி செலவு பண்ணுவாங்க. Congress எங்கெங்கே பண்ணுறீங்களோ எல்லா இடத்தையும் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இப்போ கொடுக்கப்பட்ட விஷயம் இந்தியா முழுக்க. அப்போ Congress உக்கு ஒரு நெருக்கடி. மூடே வெளிப்படையாக சொல்கிறேன், எல்லா கட்சியும் அந்த மாதிரிலாம் பணம்லாம் வச்சுருப்பாங்க, செலவு பண்ணுவாங்க. குஜராத்தில் Congress உம் செலவு பண்ணுது. இன்னும் சொல்ல போனால் bjp ஈக்குவலாக செலவு பண்ணுறாங்க. அதுவும் மத்திய பிரதேசத்தில் கமல்நாத் இறங்கி விளையாடுறாரு. அவங்க பையன் நிற்கிற நகுல்நாத் அவர் நிற்கிற தொகுதியில் பார்த்தீங்கன்னா சிங்குவாரா கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார். அங்கே ரெய்டு விடுற மாதிரி, அதாவது குறி வச்சு அவங்க குறி வச்சது 100 தொகுதிகள் தான். 100 தொகுதிகளில் யார் யார் முக்கியமான ஆள் இருக்கா, யார் ஃபண்டு பண்ணுறா, அவங்கள குறி வச்சு ரைடு பண்ணுங்க, இல்லை ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னா அந்த ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்கு கூட இன்னும் ED அதிகாரிகள் தயாராகலை. ED பின்வாங்கிக்கிறதா அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த 45 பிரிவெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, ED 2-3 நாளாக பண்ணுற விஷயம்லாம் பார்த்தா ஒரு பெரிய பிளவை நோக்கி அந்த புலனாய்வு அமைப்பு போயிடுச்சு. இதனால இன்னும் இப்போ Congress இன்னும் உற்சாகம், குறிப்பாக திரிணாமுல் Congress. ஏன்னா நேற்று வந்து திரிணாமுல் Congress ஐ பற்றி modi அவர்கள் சொன்னார். திரிணாமுல் Congress உக்கே டஃப் கொடுக்க வேண்டியிருந்தது. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ரிலீஃபு. தொடர்ச்சியாக இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் நினைச்சது என்ன, 400 சீட்டு bjp ஜெயிக்கும்ன்ட்டு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் அமித்ஷா சொன்னார் 300 சீட்டுன்னு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இப்போ கருத்து கணிப்பே 295க்கு வந்துட்டாங்க. உங்களுக்கு 400 இருந்தால் எப்படிங்க 295 கருத்து கணிப்பு போடுவாங்க? அதுவும் டிசம்பர் மாதம் எடுத்த கருத்து கணிப்பு இப்போ எங்கே போடணும்? யார் மிரட்டினாங்க? அப்போ அந்த சி ஓட்டர் எடுத்த கருத்து கணிப்பு, டிசம்பர் மாதம் எடுத்த கருத்து கணிப்பை யார் மிரட்டினதுனால இப்போ போடுறாங்க ஒன்று. இன்னொன்று, பெரும்பாலானவங்க சொல்கிறதுனால 2024 வரைக்கும் இந்த கூட்டணி இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டே இந்தியா கூட்டணிக்கு 205 சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ கூட்டணி உறுதியான எத்தனை சீட்டு? எல்லாத்தையும் தாண்டி தேஜஸ்வி யாதவ் சொன்னது தான். தேஜஸ்வி யாதவ் சொல்கிறதுனால எங்கள் வீட்டில் ஒரு பெரிய இன்னொரு ரைடு, எங்களுக்கு வேண்டியப்பட்ட பப்பு யாதவ்லேருந்து எல்லாத்தையும் ஒரு ரைடு விடுறதா இருந்தது. எங்களுக்கு எல்லாம் அலர்ட்டாக தான் இருந்திருக்காங்க. பெரிய திட்டம் ஏன் டிராப் ஆனது? அதையும் தாண்டி அமித்ஷா அவர்கள் வந்து இங்கே பயணம் சொன்னாங்க, 2 நாள் பயணம், அதுவும் ஸ்டாப் ஆகுது. அப்போ அமித்ஷா கிட்ட இந்த விஷயமான்னு கேட்டால் இல்லைங்க, கர்நாடகா விஷயம் தான் அவங்களுக்கு பெருசு, தமிழ்நாட்டை விட்டாங்க, அதனால தான் அமித்ஷா அப்செட் ஆயிட்டாரு. ஏன்னா ஈஸ்வரப்பா போய் முதல் நாள் அங்கே கூப்பிடுறாங்க, அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா எடியூரப்பா ஈஸ்வரப்பாவை நீங்கள் பார்க்காதீங்க, எப்படி இருந்தாலும் இவர் எலெக்ஷனில் நிற்க தான் போறாரு அப்படின்னு உளவுத்துறை ஒரு இது ரிப்போர்ட் கொடுத்துருக்குது. இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கி அந்த கட்டுரை எழுதுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ED முழுமையாக இப்போது bjp சொல்வதை கேட்கக்கூடிய நிலைமைக்கு இல்லை. எலெக்ஷன் வர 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 இன்னும் குறையும், இப்போவே ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. இன்னொன்று, 2 ரேலி. Congress உக்கு பெரிய நம்பிக்கை இந்த கேரண்டி, இந்த கேரண்டியை வைத்து தேர்தலை சந்திப்போம். அதிலும் குறிப்பாக இந்த 2 ரேலி போன்றதில் ஆம் ஆத்மியில் விட்டு எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க பொழுது, நாளைக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ரேலி பண்ண போகிறாங்க பொழுது பாட்னா, அதுக்கப்புறம் லக்னோ பண்ணுறாங்க. அதில் இந்தியா கூட்டணி இருக்க தலைவர்லாம் வச்சு Congress வந்து இந்த மாதிரிலாம் பண்ணும், இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள். அதில் மம்தா பானர்ஜிலாம் கூப்பிடுறதுக்கான ஐடியாலாம் இருக்குது. மம்தா பானர்ஜி வருவாங்களான்னு தெரியல இப்போதைக்கு. வெளிப்படையாக பார்க்கும்போது இந்த புலனாய்வு அமைப்புகளை வச்சு bjp எவ்வளோ மிரட்டினதுங்கிறது காமன் மேனுக்கு கூட தெரியுது. அது சம்பந்தமான ஒரு வீடியோ வெளியானால் இன்னும் அதிக தகவல் வருங்கிறாங்க. எப்படி வந்து நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் அந்த கேரளா ஸ்டோரி அந்த படத்தை வந்து இன்றைக்கி தூர்தர்ஷனில் போடுறாங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் போடுறாங்க? இன்னும் குறிப்பாக சொன்னால் அந்த காஷ்மீரை பற்றி எடுத்த படத்துக்கு பிரைம் மினிஸ்டரே போய் ஊக்குவிச்சார். அப்போ கடைசி நேரத்தில் பரபரப்பு என்ன வேணால் நடக்கும். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இடியை பற்றியான அதிகாரிகளே வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி இனிமேல் வாட்ஸ்அப்பில் வரும். Congress bjp ஒரு அஸ்திரம் வச்சா Congress ஒரு அஸ்திரம் வைக்காத bjp வச்சுருப்பாங்க. இனிமேல் வந்து Congress இல் இருக்கவங்க 2 பேர் உரையாடலாம் வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள், இப்போ பெரிய இஷ்யூ ஹேமா மாலினி இஷ்யூ, ஹேமா மாலினி தப்பாக பேசிட்டாரு. ஏதோ ஒரு விஷயம் bjpக்கு மெட்டீரியல் இல்லை, கண்டென்ட் இல்லாமல் திணறிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இடி இப்போ இவ்வளோ நாள் வந்து இடி வந்து எல்லாத்தையும் மிரட்டுது மிரட்டுதுன்னு சொல்லும்போது இடி திடீர்னு பின்வாங்குது அப்படின்னு கட்டுரை எழுத வேண்டிய அவசியம் என்ன? தொடர்ச்சியாக ஆட்சியாளர்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் modi அவர்களோ அமித்ஷா அவர்களோ இன்றைக்கி பெரிய உத்தரவை பிறப்பிக்க முடியாது. எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா புத்திசாலித்தனமாக எல்லா இடத்துலையும் அவங்க ஆளுங்களை போட்டாங்க. இந்துத்துவா அவங்களுக்கு வேலையே என்னன்னா bjp ஜெயிக்கணும். கொள்கைவாதியாகவும் இருக்காங்க அவங்க, அதாவது சித்தாந்தவாதியாகும். இது ஒத்துக்கிட்டே ஆகணும். அதாவது Congress காரங்க வந்து வேலை செய்யறதை விட இன்னைக்கு அந்த இந்துத்துவா ஜெயிக்கணுங்கிறதுக்காக இந்த RSS அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒர்க். இப்போ ராஜபுத்ரா 72 லட்சம் மக்கள் ஓட்டு போனது வந்து அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே bjp தான் வரணும்னு ஆசை. ஆனால் அவங்க இனத்தை இழிவுபடுத்தினதால தான் வராங்க. உயர் ஜாதியினர் மத்தியில் இன்னும் bjp தான் வரணும்னு ஆசை. என்னன்னா உயர் ஜாதியினரை வந்து தலித்துகளை கவர்வதற்கு போய் பேச போக உயர் ஜாதியினர் வாக்குகளை இன்னைக்கு bjp வந்துருச்சு. இவ்வளோ விஷயங்களையும் உள்ளடக்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக bjpக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்திருக்குன்னு சொல்கிறாங்களோ அதான் நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.